Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அஞ்சலி அபி கிட்ட போயிட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்கக்கா, உங்க புருஷன் பண்ணது தான் தப்பு, இதுல இவர் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க வந்து இந்த குலாப் ஜாமுனை சாப்பிடுங்க, இது உங்களுக்காக நான் செஞ்சது நீங்க சொன்னீங்க, அது வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுருக்கணும். அவர் சொன்ன விதம் எப்படி இருக்கு? அக்கா மேல அவ்வளோ உயிரா இருக்கிறவங்க முன்னாடி இப்படி அவங்க நடந்துக்கிட்டா வேற என்ன செய்வாங்க? கொஞ்சம் விட்டு இருந்தா நீங்க கீழே விழுந்திருப்பீங்க, உங்களுக்கு கரு கலைஞ்சிருக்கும். இதை பத்தி எல்லாம் அவர் கவலைப்படாம அவர் இஷ்டத்துக்கு அவர் பேசினா இதை பார்த்துட்டு எல்லாரும் பொறுமையா இருக்கணுமா? பார்த்த எல்லாருக்குமே தப்பு நல்லாவே தெரியும், உங்க புருஷன் தான் தப்பு பண்ணாருன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது எந்த தப்பும் பண்ணாத இவர் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பரா பேசுறாங்க நம்மளுடைய அபி வந்து. இதை கேட்ட அஞ்சலி வந்து இல்ல அபி அது வந்துன்றாங்க. உடனே ராகவ் கிட்ட வந்து ஒரு முரளி வந்து நான் பண்ணது தப்பு தான், ஏதோ ஒரு டென்ஷன்ல பழைய ஞாபகத்தை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களா, அந்த ஒரு டென்ஷன்ல நான் இந்த மாதிரி நடந்துகிட்டேன், என்னை மன்னிச்சுட்டு ராகவ்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட வந்து முரளி மன்னிப்பு கேட்குறாங்க. அபி இது எல்லாமே உன்னாலதான், உனக்காக மட்டும் தான் நான் மன்னிப்பு கேட்குறேன், இல்லைன்னா இவன் காலெல்லாம் யார் விழுவா, இவன் கிட்ட எல்லாம் யார் மன்னிப்பு கேட்பான்னு சொல்லிட்டு ராகவ் ஒரு பக்கம் பயங்கர கோபத்துல இருக்காங்க, முரளி மன்னிப்பு கேட்குறாங்க. இதை நினைச்சு அஞ்சலி ஒரு பக்கம் வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.